Suchindram கோயில்ல ராகு காலத்துக்கு நல்ல நேரத்தை தாண்டி சேகர் பாபு நல்ல நேரத்தை தாண்டி தேர் இழுக்க வந்ததுனால தான் சேகர் பாபுக்கு கெட்ட நேரம்.
இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சௌந்தரராஜன், அமைச்சர் சேகர் பாபுவுக்கு கெட்ட நேரம் ஆரம்பித்து விட்டதாக கூறியுள்ளார்.
நீங்க கோயிலுக்கு போகும்போது அறநிலையத்துறையின் சார்பில் மந்திரிக்கும் உங்களுக்கும் ஒரு வாக்குவாதங்கள் ஏற்பட்டது. அதே மாதிரி நேற்று சுசீந்திரத்தில் அதே மாதிரி ஒரு வாக்குவாதம் நடந்து பெரிய சர்ச்சை உண்டாயிருக்கு. அது சம்பந்தமா?
அது ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். அதாவது அன்னைக்கு கூட நான் என்னைக்குமே கவர்னரா இருக்கும்போது கூட எனது புரோட்டோகால்ல நான் சிந்திச்சதே கிடையாது. எல்லா மக்களோடு தான் நான் போவேன். அன்னைக்கு கூட என்னோட மாவட்ட தலைவர் என்னோட உதவியாளர் வரும்பொழுது நீ மாத்திரம் போமா அப்படின்னா இவர் தனியாவா எல்லா இடமும் போறாரு. அவ கோயில் இவரோட சொந்த சொத்தா? அது மட்டும் இல்ல, நான் பொதுமக்களோட தான் போறேன். என்னைக்குமே நீ என் கூட கோயிலுக்கு வர பொதுமக்களை பாருங்க, என்னைக்குமே நான் அவங்களுக்கு இடையூறா இருந்ததே கிடையாது. அவங்களோட தான் போவேன். சரி, இப்ப என்ன நான் சேகர் பாபு அவர்களோட எண்ணம் என்னன்னா, கோயில் எல்லாம் என்னமோ இவரோட சொத்து என்பது போலவும், இவர் நினைச்சாதான் யாராவது கோயிலுக்கு போகணும், இவர் நினைக்கிற மாதிரிதான் மத்தவங்க எல்லாம் நடக்கணும். சுசீந்திரம் கோயில்ல ராகு காலத்துக்கு நல்ல நேரத்தை தாண்டி சேகர் பாபு நல்ல நேரத்தை தாண்டி தேர் இழுக்க வந்ததுனால தான் சேகர் பாபுக்கு கெட்ட நேரம். எவ்வளவு நேரம் பக்தர்கள் காத்திருந்தாங்க தெரியுமா? ஆக எல்லா தேர் வடத்தையும் நான் தான் இழுக்கணும், எல்லா கும்பாபிஷேகத்தையும் நான் தான் போய் நடத்தணும். ஆனா முதலமைச்சரை கும்பாபிஷேகத்துக்கு நான் கூட்டிட்டு வர மாட்டேன். சேகர் பாபுக்கு நான் ஒரு சவால் விடுகிறேங்க. உண்மையிலேயே மதச்சார்பற்ற ஆட்சி இது நடக்கிறது என்றால் அடுத்த கும்பாபிஷேகத்துக்கு ஸ்டாலினை கூட்டுவாங்க. இஃப்தார் விருதுக்கு போறாரு, கிறிஸ்துமஸ் விழாவுக்கு போறாரு, இந்துக்களுக்கு ஏன் பாரபட்சமா நடந்து கொள்கிறீங்க? உண்மையிலேயே மதச்சார்பு உள்ளவர்களாக நடந்து கொள்கிறார்கள் என்றால் அது இந்த திமுக ஆட்சி தாங்க. சும்மா மத
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.